Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுகவின் தலைமையை ரொம்ப கொச்சையாக விமர்சிக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சு தானே இவங்க வெளில போகிறாங்க. இப்போ அதே தலைவரை அங்கே வச்சுக்கிட்டு மறுபடியும் கூட்டணி போது ஏங்க இது கூட உங்களால் பண்ண முடியல, எப்படிங்க நீங்கள் கூட்டணியில் போய் சேர்ந்தீங்க அப்படின்றது ஒரு பெரிய விமர்சனமாக வந்திருக்கும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ண முடியல அப்படின்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து மீனிங்லெஸ்ஸாக ஏடிஎம்கேக்கு இருந்திருக்கும். ஏன்னா எல்லாரும் ரொம்ப நகைப்புக்காயிருக்கும். நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதிமுகவில் பல ஆண்டுகள் பயணித்து அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அவருக்கு அதிமுகவை பற்றி மிக நன்றாக தெரியும். அப்போ அவங்க நயினார் நாகேந்திரனை விட ஏடிஎம்கேவை பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அங்கே ஏடிஎம்கேல ஐ மீன் பிஜேபியில் பெரிய ஆட்கள் இருந்திருக்க முடியாது.
மினிமம் பத்து வருஷம் இருக்கணும் தலைவர் பதவிக்கு போட்டியிடுறவங்க. பத்து வருடம் அடிப்படை தொண்டராக பாஜகவில் இருந்திருக்கணுங்கிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர் எட்டு வருஷமா தான் பாஜகவில் இருக்காருன்னும் போது அவரால் எப்படி தாக்கல் செய்ய முடியும்? எப்படி
சரி, வேற யாரும் வரலையே. இதெல்லாம் வந்து அண்ணாமலையுடைய கைவந்த கலை.
அவரே செஞ்சிருப்பாரா?
அவர் தான் பண்ணியிருந்த வாய்ப்புகள் இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு கூட ஒரு கேம்பெயின்.
பாருங்க, முறைகேடா இவரை கொண்டு வர பாக்குறாங்கன்னு
இப்போ நீங்கள் கேள்வியை கேட்குறீங்களே, அது நேற்று அந்த லெட்டர் வரலன்னா நீங்கள் இந்த கேள்வியை வச்சிருக்க மாட்டீங்களா? ஆ, தெரியாதுல்ல.
ஒண்ணுமே இல்லையே, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கவே போறது இல்லையே.
ஆ
அவர் தான் தலைவர்னு அறிவிச்சுட்டு போனா கூட யார்ட்டையும் கேள்வியே இருக்காதே.
ஆமாம், யாரும். So it's is not a big thing. அவர் இங்கே வந்து
அப்ப ஏன் அப்படி ரிலீஸ் பண்ண அப்ப அதை எப்படி யாரும் கண்டுக்காம இருக்காங்க? அப்படி ஒண்ணு ரிலீஸ் ஆனது
அதான் பிஜேபி
நயினாரை மட்டும்தான் தாக்கல் செய்ய சொன்னாங்கன்னே சொல்றாங்க.
ஆப்வியஸாக அப்படி தான் இருக்கும், அப்படித்தானே இருக்கும். வேற என்ன, நான் நான் போட்டிக்கு வரேன்னு மறுபடியும் தமிழிசை வருவாங்களா, வானதி ஸ்ரீனிவாசன் வருவாங்களா, இல்லை பொன் ராதாகிருஷ்ணன், யார் தான் வருவாங்க? அண்ணாமலை அனுப்புங்க, அதுக்கப்புறம் வரேன்.
எடப்பாடியோட டிமாண்டே அதான்.
ஆமாம்,
ஆனா சார் இல்லைன்னார்ல அமித்ஷா, அப்படிலாம் இவங்க எந்த டிமாண்டும் இல்லை, யாரும் சொல்லலை, எதுவும் கே அப்ப எடப்பாடி கை தான் ஓங்கி இருக்கா?
யாரு அப்புறம் எதுக்கு இப்போ மாத்துறாங்க? எடப்பாடி கை ஓங்கி தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பாஜக வந்து மூணு பர்சன்ட் வருது.
சார் இப்ப அண்ணாமலை நீக்கம் அல்லது அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம்ங்கிறது பாஜகவினருக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. எப்படி அண்ணாமலை தானே சரியான ஒரு லீடர், பார்ட்டியை வளர்த்துக்கிட்டு இருந்தாரு, நீங்க இப்படி பண்றீங்களே.
பார்ட்டியை வளர்த்து எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி கொடுத்தாரு? அண்ணாமலை கொடுத்த தவறான கணக்கு தானே. நம்ம இவ்வளோ போ இவ்வளோ வாங்குவோம், இந்த தொகுதியில் நம்ம நிற்போம், இவ்வளோ நம்ம தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாரு. அதை நம்பி அவர்கிட்டையும் விட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் வாஷ் அவுட் ஆகி போச்சு. கோயம்புத்தூர் கூட அவர் வின் பண்ண முடியல. அவர் நின்ன தொகுதி கூட அவர் அவுட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அப்பா இவர் வந்து கரெக்டாக அரசியலை புரிஞ்சுக்கல அப்படின்றது தெரிய வந்துடுதுல்ல.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு felix gerald. வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
இன்னைக்கு அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்திருக்கார்.
ஆமாம்
வந்ததும் பல்வேறு அதிரடி திருப்பங்கள். முதல் விஷயம், நிறைய தலைவர்கள் சந்திப்பாங்க, அதுவும் அதிமுக தலைவர்கள்லாம் சந்திப்பாங்க. போத் அதிமுகவின் பிரைம் தலைவர்கள் ப்ளஸ் அங்கிருந்த ஃபேக்ஷன்ஸ் எல்லாரும் சந்திப்பாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியானதாச்சு. அப்புறம் அறிவிப்புகள் வரும் வரும்னு பார்த்தா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் தலைவரே ஆயிட்டார், பாஜகவின் தலைவரே, அன்னப்போஸ்டா தலைவர் ஆயிட்டார்.
ஆமாம்
யாரும் அது அது ஒரு ட்விஸ்ட் ஒரு பக்கம் போக, அவர் ஆனார் அப்படிங்கிற அந்த செய்தி வரும்பொழுதே எடப்பாடி கிளம்பி வந்து சந்திக்கிறாங்க. ப்ரெஸ் மீட்ஸ் ப்ரெஸ் மீட்ஸ் பேனர்லாம் மாறிக்கிட்டே இருந்து இதெல்லாம் ஆச்சு.
ம் ஆமாம்
ஸோ எப்படி இருக்கு சார் அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி? பாஜகவுக்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை இல்லை, உங்களுடைய பார்வை?
ம் ஆக்சுவலாக அது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ண முடியல அப்படின்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து மீனிங்லெஸ்ஸாக ஏடிஎம்கேக்கு இருந்திருக்கும். ஏன்னா எல்லாரும் ரொம்ப நகைப்புக்காயிருக்கும். அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் ஆக இருந்த அந்த காலகட்டங்களில் அதிமுகவின் தலைமையை ரொம்ப கொச்சையாக விமர்சிக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சு தானே இவங்க வெளில போகிறாங்க. இப்போ அதே தலைவரை அங்கே வச்சுக்கிட்டு மறுபடியும் கூட்டணி போது ஏங்க இது கூட உங்களால் பண்ண முடியல, எப்படிங்க நீங்கள் கூட்டணியில் போய் சேர்ந்தீங்க அப்படின்றது ஒரு பெரிய விமர்சனமாக வந்திருக்கும். இரண்டாவது ரொம்ப முக்கியமானது, அண்ணாமலை வந்து எங்கள் தலைமையில் தாங்க கூட்டணி, பாஜகவுடன் கூட்டணி வைக்க கட்சிகள் தவம் கிடக்கின்றன. இதை அப்பா அமித்ஷாவை பார்க்கறதுக்கு ஒரு மூணு நாலு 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 மூணு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. இப்போ எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்றத அதையும் இன்னைக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தான் பாஜக கூட்டணி அப்படின்னு. அப்போ இது வந்து மினிமம் ஒரு மினிமமாக நாங்கள் வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிறோம் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு இபிஎஸ். இது ரொம்ப ஆப்வியஸ், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இப்போ பாஜக தலைவர் தங்களை மா அண்ணாமலையை மாற்ற போகிறாங்கன்னு முன்னாடி அவருக்கே தெரிஞ்சிச்சு. அவர் தான் வந்து சொல்ல ஆரம்பிச்சார், நான் தான் அடிப்படை தொண்டனாக இருக்கிறது தான் விரும்புவேன், தலைவன்றது தலைவர்ன்றது ஒரு என்னைக்காவது ஒருத்தருக்கு வரும், மறுபடியும் போயிடும், மறுபடியும் வரும், மறுபடியும் போயிடும்.
ஆனா தலைவர் போட்டியில இல்லைன்ட்டாரு
அதனால் வந்து இது நிரந்தரம் என்பது பாஜக தொண்டர் தான் அப்படின்லாம் பே பேச ஆரம்பித்ததே மாற்ற போகிறாங்கன்னு தெரிஞ்சது தான்.
காரியகர்த்தா.
ஸோ அது இப்போ நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதிமுகவில் பல ஆண்டுகள் பயணித்து அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அவருக்கு அதிமுகவை பற்றி மிக நன்றாக தெரியும். அவங்க எல்லா தலைவர்களையும் பர்சனலாகவும் தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்னன்றது தெரியும். அப்போ அவங்க நயினார் நாகேந்திரனை விட ஏடிஎம்கேவை பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அங்கே ஏடிஎம்கேல ஐ மீன் பிஜேபியில் பெரிய ஆட்கள் இருந்திருக்க முடியாது.
இல்ல சார், இன்னொரு பக்கம் அதிமுக தலைவரே பிஜேபிக்கும் இப்ப தலைவர் ஆயிட்டார். அதிமுகல ஒரு நயினார் நாகேந்திரன் ஒரு முன்னாள் அமைச்சர், தென்பகுதியில் ஒரு முக்கியஸ்தர், அவரே இப்ப பிஜேபிக்கும் தலைவர் ஆயிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆப்வியஸா இப்ப இது
ஆமாம், அப்போ ஏடிஎம்கே ஹேண்டில் பண்ணுறது ஈஸி இல்லை?
ஈஸி, ஒரே தன்மையில தானே இருப்பாங்க.
ஆ, ரொம்ப ஈஸி இல்லை? அதுதானே வேணும் உங்களுக்கு.
பாஜகவுக்கு இப்போ ஹோல்டு அந்த இது
இல்லை, கொள்கை யாருங்க நீங்கள் பார்க்குறா? இன்னைக்கு வந்து அது ரொம்ப இப்போ போன வாரம் வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக தான் அதிமுக வாக்களிச்சிச்சு. இன்னைக்கு டிஎம்கே ஐ மீன் பிஜேபி கூட கூட்டணியே வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அரசியல் ஓட்டு தானே இங்கே வந்து அல்டிமேட்டாக முக்கியத்துவம் பெறுது. ஸோ
இதுல சார் ஒரு டவுட். நேற்று ஒரு லெட்டர் பேடு ஒன்று அறிக்கை ஒன்று வந்துருந்துச்சு பாஜக தலைமையகத்திலிருந்து. அதுல இந்த மாதிரி நம்ம இது ஸ்டார்ட் பண்றோம், யார் தேர்தலில் வேணாலும் போட்டியிடலாம், மினிமம் பத்து வருஷம் இருக்கணும் தலைவர் பதவிக்கு போட்டியிடுறவங்க, பத்து வருடம் அடிப்படை தொண்டராக பாஜகவில் இருந்திருக்கணும்னு வருது. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர் எட்டு வருஷமா தான் பாஜகவில் இருக்காருங்கும் போது அவரால் எப்படி தாக்கல் செய்ய முடியும்? எப்படி?
சரி, வேற யாரும் வரலையே, வேற யாராவது முன் வந்துருக்கணும்ல.
இல்லை, இந்த கேள்வி நயினார்கிட்ட கேட்கும்போது அவரே இது நீங்க தேர்தல் அதிகாரிகிட்ட கேட்கணும்னு போயிட்டாரு.
ஆமா, லாஜிக்ஸுங்க.
ஆனால் லாஜிக் இல்லை இல்லை சார்.
ஏங்க இது வந்து கவர்மெண்ட்டா இல்லை? இது இதை they will amend.
இப்போ சார் பதினெட்டு வயசு ஆனால் தான் நான் ஓட்டு போட முடியும்.
ஆமா, அது அரசு.
பதினேழு வயசுலேயே நான் அப்ளை பண்றேன், அப்ளை
இது வந்து ஒரு நிறுவனம் மாதிரி, ஒரு தனியார் தானே இது. See, government body is different. Government பாடியை நீங்கள் அந்த அந்த பதினெட்டு வயசை நீங்கள் ஆல்டர் பண்ணுறதுக்கு பார்லிமெண்ட்ல அசம்பிள் அசம்பிளிலாம் நீங்கள் பண்ணணும்.
ஆ அப்படியெல்லாம் ஏதாவது நடக்கணும்ல.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது.
யாருமே ஓட்டு போட வரல, சரி ஒரு பதினேழு வயசு பையன் இருக்கான் போட்டு விட்டு போகட்டும் அப்படின்னு
இல்லைங்க. அது நேத்தே நேத்தே கூட அதை வந்து தளர்த்திருந்துருக்கலாம், தமிழகத்துக்கு சிறப்பு கொடுத்துருந்துருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம்.
சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படின்னா
இல்லை இப்போ இனிமே பண்ணுவாங்க.
எப்படி சார்?
திங்க் அண்ட் ஆக்ட் இல்லைங்க பிஜேபி, ஆக்ட் அண்ட் திங்க் தான். புரியுதுங்களா? பிஜேபியை பொறுத்தது முதலில் செய், பிறகு சிந்தி.
ம்
மற்றவங்களாம் சிந்திச்சுட்டு செயல்படு, இவங்க அப்படியே ரிவர்ஸ், செயல்படு அதுக்கப்புறம் சிந்திச்சுக்கலாம் அப்படின்றது தான்.
இது இது ஒரு இது மக்கள் பாக்குறாங்க, எதிர்கட்சிகள் இதெல்லாம் கேட்கும்ல, எப்படிங்க தலைவர் அந்த பாஜகக்குள்ளேயே அந்த கேள்வி வராதா?
It is not. ஆனால் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
அந்த நேத்து அந்த லெட்டர் பேட் வரலைன்னா, அந்த அறிக்கை வரலைன்னா இது இஷ்யூ கிடையாது, இது யாருமே பேச
அது எது அந்த அறிக்கை எதுக்கு வருது? நேற்று மீடியாக்கள் எதுக்கு சர்க்குலேட் பண்ணப்படுது?
ஏன்
ஏன் பாருங்க என்னை தூக்குறது இவனுங்க இப்படிலாம் பண்றானுங்க அப்படின்றது தான் அது.
ஓ
சரி, இந்த இன்டர்நெட்ல லீக் பண்றது இதெல்லாம் வந்து அண்ணாமலையுடைய கைவந்த கலை.
அவரே செஞ்சிருப்பாரா
அவர் தான் பண்ணியிருந்த வாய்ப்புகள் இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு கூட ஒரு கேம்பெயின்.
பாருங்க, முறைகேடா இவரை கொண்டு வர பாக்குறாங்கன்னு.
இப்போ நீங்கள் கேள்வியை கேட்குறீங்களே, அது நேற்று அந்த லெட்டர் வரலன்னு நீங்கள் இந்த கேள்வியை வச்சிருக்க மாட்டீங்களா? ஆ, தெரியாதுல்ல.
ஒண்ணுமே இல்லையே, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கவே போறது இல்லையே.
ஆ
அவர் தான் தலைவர்னு அறிவிச்சுட்டு போனா கூட யார்கிட்டையும் கேள்வியே இருக்காதே.
ஆமாம், யாருமே. So it is not a big thing. அவர் இங்கே வந்து
அப்ப ஏன் அப்படி ரிலீஸ் பண்ண அப்ப அதை எப்படி யாரும் கண்டுக்காம இருக்காங்க? அப்படி ஒண்ணு ரிலீஸ் ஆனது
அதான் பிஜேபி. நீங்கள் அவங்கள்ட்ட இப்போ ஏங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து இளைஞர் திமுகவோட இளைஞர் அணி தலைவராகிறாரு. அது எப்படி ஆகுறாரு?
அறிவிக்கிறாங்க, ஆகிட்டாரு.
அது வந்து முறையாக வேற யாராவது போட்டி போட்டாங்களா? முறையாக அங்கே வந்து எலெக்ஷன் நடந்துச்சா?
அதெல்லாம் ரைட், அப்படி பண்ணிடுவாங்க.
எல்லா அரசியல் கட்சியிலையும் இது நடக்குங்க.
நான் ஒரு டேட்டு கொடுத்து அதுல ரூல்ஸ் எல்லாம் வச்சு அந்த ரூல் அப்ளை ஆகணும்ல.
ஆ அதான் right. See, it is very obvious. இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம் கிடையாது. எப்படி அண்ணாமலை போ போறாரு அப்படின்றது முடிவாயிடுச்சு.
ம் ம் ஆனா சார் இது அண்ணாமலை தான் செஞ்சிருப்பாருன்னா அவரே பத்து வருஷம் இல்லை இல்லை, அப்புறம் எப்படி அவரே இதை வெளியிட்டு இருப்பாரு?
நாயினா நாயந்தன் தான் வரப்போறாரு அப்படின்றதும் முடிவாயிடுச்சு. புதுசு அவர் இல்லை இல்லை, அதனால தான் போட்டு விட்றாரு.
இவங்களும் வரக்கூடாதுன்னா
சரி, it is not a big thing. It is not a ஒரு ஒரு டிபேட்டபிளான ஒரு இஷ்யூவாக அது எடுத்துக்க முடியாது. Because அவங்க பைலாஸை மாற்றிருக்கலாம், மாற்றினது உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்.
எங்க சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், தே எதுக்கு அதுவும் லீக் பண்ணப்படலைல்ல.
Okay okay.
So it is not a very big thing. இதை யாரை போய் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண போகிறா?
இது எதுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணி கட்சியில இருந்தா சேலஞ்ச் பண்ணணும் அவங்களுக்குள்ளே.
சேலஞ்ச் யாரும் சேலஞ்ச் பண்ண போகிறதில்ல. நம்ம கட்சியிலேருந்து என்ன பண்ண பண்ணி அதிகமாக இந்த பைலா படி இவர் பண்ணது தப்பு, இந்த கட்சி இவரை அட்மிட் இவரை வந்து தலைவர் ஆகிடக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு தான் போக முடியும். நீங்கள்
அண்ட் இன்னொன்னு சார், நயினாரை மட்டும்தான் தாக்கல் செய்ய சொன்னாங்கன்னே சொல்றாங்க.
ஆப்வியஸாக அப்படி தான் இருக்கும், அப்படித்தானே இருக்கும். வேற என்ன, நான் நான் போட்டிக்கு வரேன்னு மறுபடியும் தமிழிசை வருவாங்களா? இல்லை கோயம்புத்தூர் வானதி ஸ்ரீனிவாசன் வருவாங்களா?
வானதி சீனிவாசன்,
இல்லை நம்ம பொன் ராதாகிருஷ்ணன், யார் தான் வருவாங்க?
பொன் ராதாகிருஷ்ணன்.
சரி, தலைமை அமித்ஷா வந்திருக்கிறாருன்னா அவர் சொல்லியிருக்க மாட்டாரா?
அப்புறம் எதுக்கு சார் தேர்தல்? அதை அறிவிச்சுட்டே போயிடலாம். தலைமை இவரை தான் சொல்லிச்சு, இவங்க தான்.
அவ்வளோதான் அது. அப்படிதான் அது, அப்படிதான் தேர்தல் மாதிரி. இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், அதுவும் அப்படிதான் நடக்கும். அவர் மட்டும் தான் நாமினேட் பண்ணியிருப்பாரு, யாருமே.
இங்க நாங்க தேர்தல் நடத்தணும்னு இல்ல சொல்லுவாங்க,
அதுதான் தேர்தல் தானே இது, வேற யாருமே முன் வரலைங்க. நான் ஒருத்தர் தாங்க வந்தாரு.
இவரை மட்டும்தான் போட்டியிட சொல்லிட்டு அப்புறம் எப்படி?
அப்படிதாங்க அரசியல்.
ரைட்.
இதில் நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப எத்திக்ஸ்லாம் பார்க்குறீங்க, ஐயோ நேர்மையாக நடக்கும். அப்போ எப்படி நடக்கும் அது? They it will not be like the இதுனா அமெரிக்கன் பார்லிமெண்ட்டு இது பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் செலெக்ஷன் ப்ராசஸாக ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஓட்டு போட்டு, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியா ஓரளவுக்கு அதில் டெமோக்ரஸி இருக்கிறதுக்கு.
இப்படி தலைவர் போட்டி முடிஞ்சு யாரும் போட்டியிட வரல, அன்னப்போஸ்டா ஆட்டோமேட்டிக்கா நயினார் நாகேந்திரன் தலைவர்ன்ற ஒரு சூழல் வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து பாக்குறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வரல.
அதான் நான் சொன்னேனே, டிமாண்ட் ஒன்று என்னது, நீ பாஜக அண்ணாமலை அனுப்புங்க, அதுக்கப்புறம் வரேன்.
எடப்பாடியோட டிமாண்டே அதான்.
ஆமாம்,
ஆனா சார் இல்லைன்னார்ல அமித்ஷா, அப்படிலாம் இவங்க எந்த டிமாண்டும் இல்லை, யாரும் சொல்லலை, எதுக்கு
யாரு அப்புறம் எதுக்கு இப்போ மாத்துறாங்க?
இது இயல்பா அமைப்பு ரீதியா வந்த தேர்தல்.
அப்படிதான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து வைக்கப்படுகிற பார்வை அப்படிதானே அப்படி பொதுமக்களுக்கு அப்படி வச்சுட்டு போகணும்.
ஆனா டிமாண்ட் தான்.
டிமாண்ட் தான் அது. So very well understood demand.
அப்ப எடப்பாடி கை தான் ஓங்கி இருக்கா?
எடப்பாடி கை ஓங்கி தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பாஜக வந்து மூணு பர்சன்ட் தானே, அவங்க வந்து
ம் பர்சன்டேஜ் எல்லாம் நான் இங்க கவலையே இல்லையே. நீங்க சொல்ற நம்ம இந்த அரசியல் பாஜக அரசியல்ல பர்சன்டேஜ் கவலையே கிடையாது.
புரியுது புரியுது. ஆமாம், இன்னைக்கு வந்து இங்கே வந்து யாருங்க பெரிய கட்சி? ஆப்வியஸாக அதிமுக தான் பெரிய கட்சி. அவங்க இருபதா இருக்கட்டும், முப்பதா இருக்கட்டும், பதினெட்டா, what ever it is இருக்கட்டும், அவங்க தான் இன்னைக்கு பெரிய கட்சி. அவங்களை சார்ந்து தான் இங்கே பாஜக இயங்க முடியும். இப்போ இந்த இந்த அடிப்படை வந்து அமித்ஷாவுக்கு புரியுது, அண்ணாமலைக்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் அமித்ஷா வந்து எதுக்கு அமித்ஷாவும் இபிஎஸ் சந்திப்பு கூட அண்ணாமலைக்கு சொல்லப்படுறதில்ல.
அப்படி
ஆமாம், அவங்க வந்து இப்போ இப்போ மாநில தலைவராக இவர் தானே போயிருந்துருக்கணும், இவருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. அப்போ அந்த அந்த நிலைமையில அப்போ அமித்ஷாவுக்கு ஏடிஎம்கேயோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியுது, அதனால அவர் முக்கியத்துவம் தராரு.
ஆனா சார் இன்னைக்கும் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் கே பி முனுசாமி வேலுமணி உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் அண்ணாமலை தானே உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் நயினார்.
கடைசி நாள் ஒரு நாள் உட்காந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சிருப்பாரு.
என்ன சார்?
ஆப்வியஸாக அதுதாங்க உண்மை. நாளைக்கு அவர் லீடர் கிடையாதுல்ல, நாளைக்கு நயினார் நாகேந்திரன் தானே தலைவர்.
ம் ம்
அப்போ இதுதான் கடைசி நாள் அவருடைய லீடர்ஷிப்போட க லாஸ்ட் டே நோ.
அதான் இன்னைக்கு கூட அண்ணாமலை தான் தலைவர், அவரை வச்சுக்கிட்டு தான் கூட்டணி வைக்கிறோம்.
அப்போ இன்னைக்கு அவர் தான், இன்ன இன்னைக்கு ஒரு நாள் வச்சுக்க அப்படின்றது தான்.
அப்ப அண்ணாமலை தூக்குனா தான் வருவேன்னு சொன்னா எடப்பாடி ஏன் இன்னைக்கு வந்திருக்க போறார், நாளைக்கு வந்திருப்பார்ல?
இல்லை, அதான் உறுதியாயிடுச்சு தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அன்ன போஸ்ட்டாக ஒருத்தர் வந்து யாருமே நாமினேட் பண்ணல, அன்ன போஸ்ட்டாக ஒருத்தர் வந்து நாமினேட் ஆகிறாரு, நாமினேட் ஆகுறாங்க. அப்போ வந்து இவர் தான் தலைவர்னு முடிவாயிடுது. அப்போ போய் இதில் இது there is no ambiguity, இதில் சந்தேகமாக எதுவுமே இல்லை. இல்லை நாளைக்கு இல்லை இல்லை மறுபடியும் அண்ணாமலை தான் தலைவர்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல.
என்ன சார், இப்ப அண்ணாமலை நீக்கம் அல்லது அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம்ங்கிறது பாஜகவினருக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. எப்படி அண்ணாமலை தானே சரியான ஒரு லீடர், பார்ட்டியை வளர்த்துக்கிட்டு இருந்தார், நீங்க இப்படி பண்றீங்களே?
பார்ட்டியை வளர்த்து எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி கொடுத்தாரு? எத்தனை கொடுத்தாருங்க?
பர்சன்டேஜ் ஏறி இருக்குல்ல சார்,
பர்சன்டேஜ் தான் நீங்கள் சொன்னீங்க. சரி, பர்சன்டேஜ்னால பாஜகவுக்கு லாபமா?
சீட்ஸ் கன்வர்ஷன் முக்கியம்,
சீட் கன்வர்ஷன் தானே ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் கட்சி அதை தானே பார்க்கும். இப்போ நான் வந்து ஒரு புதிய கொள்கையை எடுத்துகிட்டு வரேன், நான் வளரணும் தனியாக அப்படின் போது சீமான் பண்ணுறது அவருடைய தனிப்பட்ட கட்சியோடைய வளர்ச்சியை நோக்கி அவர் போயிட்டு இருக்கிறாரு. ஓகே, ஆனால் ஆல்ரெடி இவங்க வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எம்பிஸ் அவங்களுக்கு தேவைப்படுது, எம்எல்ஏயோட அதிக நம்பர் அவங்களுக்கு தேவைப்படுது, எல்லா ஸ்டேட்லேயும் நாங்கள் இருக்கணுன்றதை காட்ட தேவைப்படுது. நாளைக்கு இன்கேஸ் ஒருவேளை B J P A D M K alliance work out ஆகி அந்த அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்தால் அதை அடித்து உடச்சிட்டு மறுபடியும் பாஜகவே அங்கே வந்து இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தே தேவை இருக்குல்ல. அவங்களுக்கு they will focus only on the seats, not the percentage. அப்போ இவர் தனியாக கட்சி வளர்க்குறாங்க கட்சி வளர்க்கணும் தன்னை வளர்த்துக்கிறார்ல. நான் கொண்டு வந்த இந்த இது இவ்வளோ பர்சன்டேஜ் மூணு நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை நான் முன்னேற்றிருக்கேன் பதினோரு பர்சன்ட்டுக்கு அப்படின்ற கிளைம் அண்ணாமலை எடுக்கிறார்ல. அதனால அண்ணாமலைக்கு தானே லாபம், பாஜகவுக்கு என்ன லாபம்?
பார்ட்டிக்கு லாபம் தானே, பார்ட்டிக்கு லாபம் தானே.
பாஜகவுக்கு அது இமீடியட் டிரான்ஸ்லேஷன் வந்து ஓட்ட ஐ மீன் சீட்டாக கன்வெர்ட் ஆகணும் இல்லைங்க, அப்போ தான் அவங்களுக்கு லாபம். நீ வளர்த்துருக்கிறது போதும், நான் ஈஸியாக ஏடிஎம்கே கூட கூட்டணி போட்டு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ வாங்குறேன் அப்படின்றது தானே அவங்க கணக்காக இருக்கும்.
சரி, அட்லீஸ்ட் அதை இருபத்தி நாலுலயே செஞ்சிருக்கலாமே, அவங்களுக்கு எம்பியாவது கன்வெர்ட் ஆயிருக்கலாம்ல, ஒருவேளை பாசிபிலிட்டி ஆயிருக்கும்ல.
அது வந்து இவர் கொடுத்த தப்பு கணக்கு தானே, அண்ணாமலை கொடுத்த தவறான கணக்கு தானே.
யாரு?
நம்ம இவ்வளோ போ இவ்வளோ வாங்குவோம், இந்த தொகுதியில் நம்ம நிற்போம், இவ்வளோ நம்ம தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாரு. அதை நம்பி அவர்கிட்டையும் விட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் வாஷ் அவுட் ஆகி போச்சு. கோயம்புத்தூர் கூட அவர் வின் பண்ண முடியல, அவர் நின்ன தொகுதி கூட அவர் அவுட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அப்பா இவர் வந்து கரெக்டாக அரசியலை புரிஞ்சுக்கல அப்படின்றது தெரிய வந்துடுதுல்ல.
ஸோ இப்போ இருபத்தாறு வெற்ற முடியாதுன்னு அண்ணாமலை பேச்ச கேட்கல,
அண்ணாமலை பேசி கேட்கலாமா? அண்ணாமலை வந்து இன்னும் வந்து நீங்கள் you are not matured enough அப்படின்றது தான்.
மெச்சூர்ட் இனஃப்.
ஆமாம், ஃபார் ஹேண்ட்லிங். ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், அமித்ஷாவை போய் பார்க்க போகிறாரு, இது வந்து உள்ளுக்குள்ளே லீக் ஆயிருக்குமா லீக் ஆயிருக்காதா? விதின் the party. அதுவும் அண்ணாமலை போன்ற ஒரு ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸருக்கு அவருடைய நண்பர்கள் உளவுத்துறையில் இருப்பாங்க, ஐபியில் இருப்பாங்க, எல்லாருக்கும் இது இப்படி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு, அநேகமாக வர போகிறாங்க, கம்மிங் வீக்ஸில் வருவாங்கன்ற செய்தி தெ கசிஞ்சிருக்கும்ல. அப்போ தானே அவர் இந்த இவ்வளோ பெரிய ஆயுதத்தை எடுத்து தொம்முன்னு போகிறாரு, கட்சிகள்லாம் எங்குடன் கூட்டணி வைக்கிறது தவம் கிடைக்கின்றனன்ட்டு. அது எவ்வளோ ஒரு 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 இபிஎஸ்ஸை வந்து ஸ்னப் பண்ணுறது தானே அது. அதிமுக கூட்டணி மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நாங்கள் வந்து இணைந்து செயல்படும் அப்படி சொல்லியிருந்தா அது கதை வேற இல்லை. So he does not want A D M K alliance at all. அதுதான் வந்து அடிப்படையான உண்மை. ஆனால் டெல்லி வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க அவங்க கணக்கு போடுறாங்க.
ஆனா டெல்லி மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் கூட பாஜகவினுடைய தலைவர்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், அமைச்சர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக செகண்டரி லீடர்ஸ் அல்லது பிரைம் லீடர்ஸ்லேயே அண்ணாமலையை தவிர்த்து மற்றவர்களும்
யாருடைய பீரியடில் உள்ள வந்தவர்கள் இவர்கள் எல்லாம் அப்படின்ற அடுத்த கேள்வியும் நம்ம வைக்கணும்ல.
ம்
அண்ணாமலை வந்து தான் மொத்தமாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணார். அப்போ அவருடைய பீரியடில் வந்தவர்களும் அவருக்கு லாயல் லாயலாக இருக்கணுன்றதுக்காக சில ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்தாப்புல.
ஸோ அண்ணாமலையை பேக் பண்றாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு முன்பு இருந்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னாதர், இவங்கெல்லாம் அவங்களுடைய நடவடிக்கைகள், பேச்சோ பேச்சுக்கள், வானதி இவங்களோட இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகே கூட அவங்களாம் பேசின அந்த டோன் இதெல்லாம் ஓகே, அதிமுக கூட்டணி இவங்களும் விரும்புறாங்க போலன்றதை காட்டுது.
ஆமாம், யாரு?
அண்ணாமலை தவிர்த்த மற்ற சீனியர் லீடர்ஸ்.
ஆ அண்ணாமலை தவிர்த்த மற்ற எல்லாருக்கும் தெரியுங்க, ஏடிஎம்கே போனால் நல்லதுன்ட்டு.
ம்
ஏடிஎம்கே வானதி இப்படி எம்எல்ஏ இருக்காங்களே, எப்படி வந்தாங்க? யாருடைய கூட்டணியில எம்எல்ஏ ஆனாங்க?
அதுதான் நம்ம ஜார்க்கண்ட் கவர்னரே சொன்னாரு, எஸ்பி வேலுமணியால தான் உங்களுக்கு நீங்க ஜெயிச்சீங்க, பாத்துங்க, விட்டுறாதீங்கன்னு அவரே பேசிட்டு தானே போனாரு.
என்னென்னு? ஆமாம் ஆமாம், அப்போ அதுதானே ஃபேக்ட்டு. இப்போ வானதி மறுபடியும் எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுமா? படுமா படுவாங்களா பட மாட்டாங்களா?
படணும்ல லாஜிக்கலி ஒரு பொலிட்டீஷியன்.
லாஜிக்கலாக அப்போ ஏடிஎம்கே வேணும்ல உங்களுக்கு.
ம்
ஸோ எம்எல்ஏ வேணும்னா இங்கே பி இவங்க வந்துட்டு எவ்வளோ பெரிய மெகா கூட்டணி கூட அமைக்கட்டும். யார்? பிஜேபி. எந்த என்ன சொல்கிறது, சிறிய சிறிய கட்சிகளை வச்சுட்டு தான் அவங்க பண்ண முடியும். அது வந்து பர்சன்டேஜை வேணால் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுமே ஒழிஞ்சு உங்களுக்கு சீட்டாக கன்வெர்ட் ஆகாது ஆகாது, வாய்ப்பே கிடையாது.
ஆகாது.
ஏடிஎம்கே இருந்தால் மட்டும்தான் ஏதோ நம்ம சொல்ல முடியும், அதுவும் வந்து கேரண்டி கிடையாது.
சார், வட இந்திய பாஜக தலைவர்கள் அல்லது பாஜக ஆதரவாளர்கள், பத்திரிகையாளர்கள் கூட இப்போ அண்ணாமலை மாற்றப்படுறது அவங்களுமே விரும்பல, பாஜகக்கு அது வீக் தான், என்ன தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஸ்ட்ராங் லீடரா வளர்த்துக்கிட்டு இருந்தாரு, அவரை போய் இப்படி மாத்துறீங்களே.
இல்லைங்க, அவரை சி இங்கே பிரச்சனை இங்கே உள்ள லீடர்ஷிப்பில் தான். அவர் அடுத்தது வேற எங்கேயாவது பண்ணுவாங்களே.
ம்
He will be he will be planted in somewhere else.
Yes, ஆனா தமிழ்நாட்டில் அவர் வளர்த்துட்டு இருந்தாரு, நீங்க இப்ப அதை கெடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் பாஜக வளரணும்னா அவரு
அதாங்க உங்களுக்கு இன்னைக்கு வந்து இருபத்தாறு தேர்தல் முக்கியம்ல, அதுக்கப்புறம் கூட அவருக்கு பதவி கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த கூட்டணி சி இன்னைக்கு ஏடிஎம்க்கு கூட அவங்க இருக்கணும்னா Annamalai should be out of the game. அவருக்கு வந்து மினிஸ்டர் கூட கொடுப்பாங்க, இல்லைன்னா கவர்னர் கூட கொடுப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது மொத்த தென்னிந்தியத்துக்கே பொறுப்பாளராக கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க.
He will he will not be left out. But இன்னைக்கு உங்களுக்கு ஏடிஎம்கே கூட இணக்கமாக செயல்படணும்னா அதுக்கு நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் சரியான ஆளாக இருப்பார். அதெல்லாம்
ஏன் பொன்னார், ஏன் வானதி சீனிவாசன், ஏன் தமிழிசை
ஏன் ஒய் not nine Nainar நாகேந்திரன்றேன்.
இருக்கட்டும்.
ஆ அது ஈஸி இல்லை உங்களுக்கு. இப்போது பொன்னாருக்கும் இபிஎஸ்க்கும் இதற்கு முன்பு ஒரு ஒரே கட்சியில் பயணித்த ஒரு நட்பு இருந்திருக்குமா? இருந்திருக்காது. ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு இருந்திருக்கும்ல. அதை ஈஸியாக ஹேண்டில். இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு இபிஎஸ்ஐ தாண்டி அவங்க குடும்ப உறுப்பினர்களை தெரிஞ்சிருக்கும், அவங்க ஒரு உறுப்பு அவர்களுடைய உறவினர்களை தெரிஞ்சிருக்கும், அதே மாதிரி தான் இங்கேயும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும்ல ஏடிஎம்கே.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.